தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று வைக்கிற கோரிக்கை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி வருகிற ஆகஸ்ட் 2ஆம் நாளன்று ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை தேனி பங்களாமேட்டில் நடத்த இருக்கிறது. அதற்கடுத்த நாள் 3/8/2025 அன்று நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வும் நடக்க இருக்கிறது. அதே நாள் 3/8/2025 அன்று அதே தேனியில் அடவுப்பாறை முந்தல் என்ற இடத்தில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டமும் நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு நிதி பெரும் பங்காக இருப்பதால் தாய் தமிழ் உறவுகள் donate.naamtamilar.org என்ற தளத்தில் திரள் நிதி திரட்சி திட்டத்தின் கீழ் தங்களால் இயன்ற நிதியை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக கூடுவோம். நன்றி, வணக்கம்.